ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட், அடிக்கடி அடிக்கடி விபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நடக்கும். அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கும் போது கம்பல்சரி ஏதாவது ஒரு தடங்கள் வரும். அது செய்வினைக்கான அறிகுறியா தான் கம்பல்சரி இருக்கு. அதே மாதிரி நிலவாசப்படியில அடிக்கடி இந்த கட்டை விரல் அடிபடும். என்னன்னே தெரியலம்மா, டெய்லியும் ரத்தம் வராம இருக்கிறது இல்லை உடம்புல இருந்துன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி கூட இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா விரோதியா மாறத்துக்கான ஒரு சூழ்நிலையும் செய்வினைக்கான அறிகுறியா தான் இருக்கு. நிறைய இந்த செய்வினை பாதிப்புக்குள்ளானவங்களுக்கு இந்த அறிகுறி இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி காலில் அடிபட்டது, விபத்து அடிபட்டு காலில் அடிபட்டதுன்னா கால் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கண்டிப்பா அது உண்டு பண்ணிடும். வீட்டுல சமைக்கும் போது, அதாவது ஏதாவது சமையல் செய்யும் போது பின்னாடி யாரோ நிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். திரும்பி பார்த்தாங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. வீட்டுல வந்து யாரோ நடமாட்டம் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோன்றிட்டே இருக்கும். என்னன்னே தெரியல, எனக்கு வேலை செய்யவே தோணலை, இந்த மாதிரிலாம் சொல்லி அவங்க கவலைப்படுவாங்க. ஆனா அது ஏதோ சோம்பேறித்தனம் சோம்பேறித்தனம் நினைப்பாங்களே தவிர்த்து இது செய்வினைக்கான அறிகுறின்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இது எல்லாமே செய்வினைக்கான அறிகுறி. அதாவது வீட்டுல ஒரு பேட் வைப்ரேஷன் வந்தாதான் வீட்டு பெண்களுக்கு சோம்பேறித்தனம்ன்ற ஒரு விஷயம் வரும். கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஒரு குடும்பத்துல, அதாவது ஒரு வீட்டுல செய்வினை இருந்ததுன்னா என்னென்ன பாதிப்புகள், என்னென்ன அறிகுறிகள் தென்படும்ன்றதை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஏன்னா இப்ப எங்க பார்த்தாலுமே செய்வினை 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 தான். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் செய்வினை இல்லாம இருக்கிறது இல்லை. எல்லாருமே பாத்தீங்கன்னா இப்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட செய்வினை செஞ்சிடறாங்க. இப்போ ஒரு பக்கத்துல வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒருத்தவங்க வீட்டு பக்கத்துல பைக் நிறுத்தி இருந்தா கூட அந்த பைக் ஏன் நிறுத்தினேன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டாவே அவனுக்கு செய்வினை வேடான்ற மாதிரி செய்வினை செஞ்சு ஏதாவது ஒரு பாதிப்புக்குள்ளாக்கிடுறாங்க. ஸோ அந்த செய்வினை இருந்தா அந்த வீட்டுல என்னென்ன அறிகுறிகள்லாம் தென்படும், அவங்களுக்கு எல்லாம் என்னென்ன பாதிப்புகள் வரும்ன்றதை தான் நம்ம இந்த பதிவுல இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம மேஷராசியை எடுத்துக்கலாம். மேஷராசியை பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு குடும்ப தலைவர் மேஷராசியா இருந்தாருன்னா கம்பல்சரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை ஏதாவது ஒரு ஒர்க் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒர்க்ல வந்து ஃபர்ஸ்ட் பிரச்சனை கொடுக்கும். அதாவது கம்பெனிலேயோ அவங்க பக்கத்துல வேலை செய்யற இடத்துலயோ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அவங்க மூலயமா அவங்களுக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவு வர்றது, தேவையில்லாத வந்து நல்லா தான் பேசிட்டு இருப்பாங்க, அதுக்கு முன்னே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாம நல்லா பீக்ல போயிட்டு இருக்க பிஸ்னஸா இருந்தா அது அப்படியே லாஸ் ஆகி அவங்கள ஒன்றும் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து விட்டுடும். அப்ப என்னன்னா மனசளவுல அவங்க பாதிப்புக்குள்ளாகிறாங்க. பாதிப்புக்குள்ளாகும் போது என்ன பண்றாங்கன்னா அடுத்து வந்து நம்ம உயிரோட இருக்கிறதா, ஏன்னா நிறைய பணம் பார்த்தவங்களுக்கு, பணத்திலேயே ஊறி போனவங்களுக்கு பணம் இல்லாம கையில இருந்தாவே ஒரு மைண்டு வந்து டிஸ்டர்ப் ஆகும். அப்போ வந்து உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு பேசிட்டே இருக்கும், நீ வந்து இருக்காத, உயிரோடு இருக்காத, நீ இறந்துரு, உனக்கு வந்து நீ பாரு உன்னால ஒரு பிஸ்னஸ் கூட ரன் பண்ண முடியல அப்படின்னு ஏதோ ஒரு அமானுஷ்யம் வந்து அவங்களுடைய உள் மனசுல இருந்து பேசிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட், அடிக்கடி அடிக்கடி விபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நடக்கும். அதாவது பாக்குறவங்க கூட கேட்பாங்க, ஏன்டா போன வாரம் தான் கை ஃப்ராக்சர்னு சொல்லி சொன்னேன், இந்த வாரம் என்ன காலில் அடிபட்டுட்டு வந்து நிக்கிற, என்ன மாத்தி மாத்தி பட்டகர்கள் காலிலே போடும் அப்படின்னு சொல்ற மாதிரி பழமொழிக்கு ஏத்த மாதிரியே நடந்துட்டு இருக்கே, மாத்தி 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 அடிபடுதுன்னு சொல்லிட்டு உங்களை கேட்பாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா விபத்துன்ற ஒரு விஷயம் அடிக்கடி அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கும் போது கம்பல்சரி ஏதாவது ஒரு தடங்கள் வரும். அது செய்வினைக்கான அறிகுறியா தான் கம்பல்சரி இருக்கு. அதே மாதிரி நிலவாசப்படியில அடிக்கடி இந்த கட்டை விரல் அடிபடும். கட்டை விரல் அடிபட்டு ரத்த காவு வாங்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒண்ணு சின்ன விஷயத்துக்கு கூட பாத்தீங்கன்னா நடந்து போகும்போது கூட செவுத்துல இடிச்சிட்டு ரத்தம் வர்றது என்னன்னே தெரியலம்மா, டெய்லியும் ரத்தம் வராம இருக்கிறது இல்லை உடம்புல இருந்துன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி கூட இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா விரோதியா மாறத்துக்கான ஒரு சூழ்நிலையும் செய்வனுக்கான அறிகுறியா தான் இருக்கு. அதே மாதிரி சாப்பிட்ற சாப்பாடு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு செரிக்காது, அடிக்கடி டைஜஷன் பிரச்சனை வரும், வாய்வு தொல்லை வரும். இதனால எது சாப்பிட்டாலுமே அவங்களுக்கு வயிற்றுக்குள்ள நிக்காது, எடுத்துட்டு எடுத்துட்டு வாமிட் பண்றது. சொல்லுவாங்க கொஞ்சம் தாங்க சாப்பிட்டோம், ஆனா அது அவ்வளோ என்னவோ ஃபுல் மீல் சாப்பிட்டா மாதிரி ஒரு வயிறு வந்து அவ்வளோ ஃபுல்லாயிடுச்சு, எது சாப்பிட்டாலுமே எனக்கு நிலைக்கல, கொஞ்சம் சாப்பிட்டா கூட வாமிட் வந்துடுது, என்னால் வந்து நிம்மதியாக சாப்பிட கூட முடியல, ஆசைப்பட்டு ஏதாவது சாப்பிடணும்னு நான் ஹோட்டல் போனால் கூட பாதி சாப்பிட்டாவே ஃபுல்லாகிடுது வயிறு, திரும்பி வந்துடுற மாதிரி இருக்கு, இல்லை அங்கே போயிட்டு வாமிட் பண்ணுற மாதிரி இருக்கு. ஏன் ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் கூட நிம்மதியாக அந்த கல்யாண சாப்பாடை கூட என்னால் சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு நிறைய இந்த செய்வின பாதிப்புக்குள்ளானவங்களுக்கு இந்த அறிகுறி இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி காலில் அடிபட்டது, விபத்து அடிபட்டு காலில் அடிபட்டதுன்னா கால் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கண்டிப்பா அது உண்டு பண்ணிடும். அதனால காலில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன புண்ணு மாதிரி வந்துச்சு, நான் அதை வந்து கிள்ளி விட்டேன், அது பார்த்தீங்கன்னா கால் எடுக்கிற லெவலுக்கு போயிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே செய்வினுக்கான அறிகுறி. அதே மாதிரி கால்ல இருந்து பார்த்தீங்கன்னா புழு ஊத்துறது, புழுவா அப்படியே கொட்டும், நிறைய பேருக்கு புழு வர்றது, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி பெண்களுக்குன்னு பாத்தீங்கன்னா வீட்டுல சமைக்கும் போது, அதாவது ஏதாவது சமையல் செய்யும் போது பின்னாடி யாரோ நிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். திரும்பி பார்த்தாங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. வீட்டுல வந்து யாரோ நடமாட்டம் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோன்றிட்டே இருக்கும். அதே மாதிரி தூங்கும் போது கெட்ட கனவு வர்றது, தூங்கும் போது யாரோ பக்கத்துல தூங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கிறது, யாராவது வந்து இப்படி தூக்கி இப்படி போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் செய்வனுக்கான அறிகுறியா இருக்கு. அங்கேயே தாங்க நின்றுட்டு இருப்பாங்க, கிச்சன்லயே தான். ஆனா ஸ்டவ்ல வந்து பால் வச்சாங்கன்னா அந்த பால் பொங்கி போறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே செய்வினுக்கான அறிகுறிகள் தான். இதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க.
ஹஸ்பண்ட் கிட்ட வந்து என்னன்னே தெரியலங்க, எப்ப பார்த்தாலும் ஒரு சோம்பேறித்தனம், தூங்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கு, என்னன்னே தெரியல, எனக்கு வேலை செய்யவே தோணலை, இந்த மாதிரிலாம் சொல்லி அவங்க கவலைப்படுவாங்க. ஆனா அது ஏதோ சோம்பேறித்தனம் சோம்பேறித்தனம் நினைப்பாங்களே தவிர்த்து இது செய்வினுக்கான அறிகுறின்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இது எல்லாமே செய்வினுக்கான அறிகுறி. அதாவது வீட்டுல ஒரு பேட் வைப்ரேஷன் வந்தாதான் வீட்டு பெண்களுக்கு சோம்பேறித்தனம்ன்ற ஒரு விஷயம் வரும். இல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுல இருக்குன்னா சோம்பேறித்தனமே வராது. சுறுசுறுசுறுப்புன்னு எல்லா வேலையும், அதுவும் மேஷராசி பெண்கள்னா சொல்லவே வேண்டாம், சுறுசுறுசுறுப்புடன் எல்லா வேலையுமே செஞ்சு முடிக்கக்கூடியவர்கள் மேஷராசி பெண்களா தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கே பாத்தீங்கன்னா ஒரு வேலை செய்யறதுல ஈடுபாடு இல்லாம இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கிறது, தரித்திரம் மூதேவி தான் வந்து எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு மூதேவி தனத்தை கொடுத்துரும், தூக்கத்தையே கொடுத்துட்டு இருக்கும். நைட்ல தூங்க மாட்டாங்க, ஆனா பகல்ல தூங்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே செய்வினுக்கான அறிகுறியா தான் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டு குழந்தைங்க படிக்கிற பசங்களா இருந்தாங்கன்னா படிப்புல நாட்டம் இருக்காது, படிப்புல கவனம் இருக்காது. படிப்பாங்க, நல்லா தான் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ சொல்லுவாங்க 7th வரைக்கும் என் பொண்ணோ பையனோ நல்லா படிச்சுட்டு இருந்தான், ஆனா 8th வந்ததுல இருந்து என்னன்னு தெரியல, படிப்புல நாட்டமே இல்லை, படிப்புல இன்ட்ரெஸ்டே இல்லை, எப்பவுமே ஹோம்ஒர்க் கூட சரி பண்ணாம போயிட்டு ஸ்கூல்ல கூப்பிட்டு திட்டுறாங்க, கூட படிக்கிற பசங்களோட சண்டை போட்டிருக்கிறாங்க, சரியா சாப்பிட்றது இல்லை, மத்தியானத்துல எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ்லயும் கலந்துக்கிறது இல்லை, ஸ்கூல்ல ஏதோ பறி கொடுத்தா மாதிரி உட்காந்துருக்காங்க அப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே செய்வினுக்கான அறிகுறியா தான் இருக்கு. இதனாலதான் வந்து பிள்ளைகள் வந்து படிப்புல நாட்டம் இல்லாம போறது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தாலதான் இருக்கும். அதே மாதிரி இந்த படிப்புல வந்து ரொம்ப பின்தங்கின ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க. காரணம், செய்வினுக்கான அறிகுறி இருந்தா கண்டிப்பா படிப்புல நாட்டமின்மை இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த வீட்டுல யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க நோய்வாய்ப்படுறது, வீட்டுல ஏதோ ஒரு அமானுஷ்யம் சுத்திட்டு இருக்கு, வீட்டுல விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் ஆனா நீங்க யாருக்குமே அந்த எல்லாம் பண்ணுவாங்க, வாஷ் பண்ணி வச்சு எல்லாமே பண்ணுவாங்க. பட் ஆனா அதுல வந்து அந்த ஒரு கவனம்ன்றது வந்து கவன சிதறமானால அவங்களால வந்து விளக்கேத்த கூட முடியாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டுடுது. இது எல்லாமே செய்வினுக்கான அறிகுறியா தான் இருந்துட்டு இருக்கு. மேஷராசியில இருக்கிற ஆண்களோ இல்ல பெண்களுக்கோ செய்வினுக்கான அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உணர்ந்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதாவது கோயிலுக்கோ இல்ல உங்க குலதெய்வ கோயிலுக்கோ போயிட்டு நைட்டு தங்கிட்டு வாங்க. இல்ல காளி உக்கிர தெய்வம் இருக்கிற கோயிலுக்கும் போயிட்டு நைட்டு தங்கிட்டு வாங்க. நைட்டு தங்கிட்டு வந்தோம் உங்களுக்கு அந்த பிரச்சனை தீரல, பிரச்சனை இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா எங்க அருள்வாக்கு பீடத்தை, இந்த நாகசக்தி அருள்வாக்கு பீடத்தை அணுகுங்க. உங்களுக்கான பரிகாரங்கள், உங்களுக்கான பிரச்சனைகள் எப்படி விளக்கலாம், எப்படி அந்த செய்வினையை எடுக்கிறதுன்றது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு உணர்த்தி அவங்களுடைய பிரச்சனையில இருந்து விடுவித்து தரோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா இந்த நாகசக்தி அருள்வாக்கு பீடத்தை என்ன அணுகலாம்.